ஷியாம் ரொம்ப நல்லவர் ஆர்த்தி. மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே பேச தெரியாது. நான் அவரை குறை சொல்லவே மாட்டேன்.
அவருக்கு தைரியம் வரணும்னு தான் நான் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிறேன். அவர் சொந்த கால நின்னாதான் நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்க முடியும்.
கவலையப்படாத, நிச்சயமா நல்லது நடக்கும்.
சரி ஸ்ரீ, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரி, பிரச்சனை ஒன்றும் பெருசா இருக்காது. ஷியாமை பார்த்தா நான் ஃபோன் பண்ண சொல்றேன்.
சரி, நான் வரேன்.
ம்.
எப்படி இருக்கேள்?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஆ, நான் வரேன்.
ம் சரி.
என்ன ராகவன், ஆர்த்தி வந்திருக்கா, அவகிட்ட ஒரு வார்த்தைக்காவது என்ன ஏதுன்னு கேட்கலாம்ல?
அவ ஏதாவது பர்சனல் ப்ராப்ளத்தோட வந்திருப்பா, அதில் நான் எதுக்காக தலையிடணும்?
உங்க தம்பி நம்ம வீட்டை விட்டு போனது பர்சனல் ப்ராப்ளமா? அது நம்ம ஃபேமிலி ப்ராப்ளம். அட்லீஸ்ட் எப்படி இருக்கேன்னு கேட்டிருக்கலாம்ல.
இதை பாரு ஸ்ரீ, இந்த மாதிரி விஷயத்தில் என்னை ஃபோர்ஸ் பண்ணாத, அது எனக்கு பிடிக்காது. ஆ, அந்த நியூ ப்ராஜெக்ட் ஃபைலை கொடு, பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணும்.
என்ன ராகவன், உங்க வீட்ல ஏதாவது பிரச்சனையா?
ஏன் எது கேட்குற?
இல்ல, உங்க வீட்டு மருமகள்ங்க ரெண்டு பேரும் ஒன்னா கூடி பேசிக்கிறாங்கல்ல, அதான் கேட்டேன்.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
அப்படி சொல்லாதீங்க ராகவன். நியாயமா பார்த்தா நானும் உங்க வீட்டுக்கு ஒரு மருமகளா வந்திருக்க வேண்டியவதான். அப்படி பார்த்தா எனக்கும் ஏதாவது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கும்ல. நல்ல வேளை இதுல இருந்து நான் தப்பிச்சேன்னு நினைக்கிறேன்.
டேய், எவ்வளவு நேரம்டா பாத்ரூம்ல? படத்துக்கு போகணும்டா, சீக்கிரம் வாடா.
ஏய் வரேன்டா.
ஷாம், எங்கடா அவன்?
அவனை வரும்போது ஆஃபீஸில் விட்டு வந்துட்டேன்டா.
உங்க அண்ணன் என்ன சொன்னாரு?
அம்மா கிட்ட பேசி சமாதானப்படுத்துறேன்னாரு, நான் முடியாதுன்னு வந்துட்டேன்டா.
டேய், இங்க இருந்துட்டு உன் கடைக்கு போலாம்ல, மாசம் ஒரு சம்பளமாவது வரும்ல.
டேய், அவங்களே வேணான்னு வந்துட்டேன். அவங்க கொடுக்குற வேலையும் சம்பளம் மட்டும் வேணுமா? என்னால் சாதிக்க முடியும்டா.
உன் சாதனை பற்றி அப்புறம் பேசுவோம்டா. எங்களுக்கு மூணு டிக்கெட் கிடச்சிருக்கு, சினிமா போயிட்டு வந்துடுறோம், வந்து பேசுவோம்.
சரிடா.
சரி வாங்கடா போகலாம்.
வரேன்டா ஷாம்.
டேய் விஜேஷ், ஒரு நூறுரூவா கடனாக இருந்தால் கொடுறா, பசிக்குதுடா, சாப்பிடவே இல்லை. நான் திருப்பி கொடுத்தேன்டா.
காசு வேணுன்னா வேணும்னு கேள்றா, அது என்ன கடன்னு கேட்குற? உனக்கு என்ன வேலையாக இருக்குது திருப்பி கொடுக்குறதுக்கு? விடு, நான் செலவழிச்சாதான் நினச்சிக்கிறேன். இந்தா சாப்பிடு, வாட்டுமா?
வரேன்டா.
சீக்கிரம்டா, டைம் ஆச்சுடா.
ஏன்னா கண்ணனுக்கு இப்ப கல்யாணம் பண்ணலான்னு ஜோசியர் சொல்லிட்டாரு. பத்மஜா இப்ப ஏதாவது பொண்ணு பாக்கறாளா என்ன?
ஆமாண்டி, இப்போ இருக்கிற நிலையில இதெல்லாம் தான் பார்த்துட்டு இருக்க போகிறேன். ஓடி ஆ ஃபோன் வேறு அடிக்கிறது. ஆ ஹலோ,
தாத்து, நீ எப்படி எங்க ஆத்துல?
என்னம்மா அது எங்க ஆத்திர உங்க ஆத்திரன்னு பிரித்து பேசுகிற?
யாரு ருக்குவா?
இந்த தாத்து உங்க ஆத்துக்கு வரத்துக்கு உரிமை இல்லையா என்ன?
ஐயோ தாத்து, நான் அப்படி சொல்ல வரல. நீ எங்க ஆத்துக்கு வந்ததுல எனக்கு சந்தோஷம்தான். சொல்ல போனா எனக்கு சப்போர்ட் பண்ற ஒரே ஆளே நீதான்.
ஏன் பாட்டி உனக்கு சப்போர்ட் பண்ணி பேச மாட்டாளா என்ன?
ஆ பேசுறா பேசுறா. ஆனா சில விஷயங்கள்ல இந்த பாட்டி ஒன்னுத்தையுமே சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறது தெரியுமா?
இருக்கோ, அவ உனக்கு பாட்டியா இருக்காளே தவிர சில விஷயங்கள்ல இன்னும் குழந்தையா தான் இருக்கா. அதெல்லாம் கண்டுக்காத. உனக்கு என்ன ப்ராப்ளமோ எங்கிட்ட சொல்லு, I will solve it for you. சரி, பெங்களூர்ல உன் படிப்பெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
படிப்பா? நான் என்ன இங்க படிச்சு பட்டம் வாங்குறதுக்கா வந்தேன்? நான் இங்க வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு தாத்து. நான் கண்ணனை பார்க்காம ஒரு மூணு மாசம் அவரை விட்டு பிரிஞ்சிருந்தா அவர் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி சீக்கிரத்திலேயே எங்களுக்கு கல்யாணம் நடக்கும்னு ஒரு நாடி ஜோசிக்காரன் சொன்னான். அதனாலதான் நான் இங்க பெங்களூர்ல வந்து தங்கியிருக்கேன்.
என்ன பொண்ணுமா நீ டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்ச்சுரியில் போய் இந்த நாடி ஜோசியத்தெல்லாம் நம்பிட்டு இருக்க?
என்ன பண்றது தாத்து, சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுத்து. என்ன அரவிந்த் சார் கூட பார்த்தாலே போதும், சம்பந்தமே இல்லாம கண்ணன் அவர் கூட சண்டை போட ஆரம்பிச்சிடுறார். அது மட்டும் இல்லாம அந்த நாடி ஜோசியக்காரன் சொன்னதெல்லாம் அவன் சொன்ன மாதிரியே நடந்துட்டு வந்தது. அரவிந்த் சாரும் அதைத்தான் சொன்னார். அதான் நம்ப வேண்டியதா போயிடுத்து.
ஓகே, நீ நம்பினதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல கிடக்கு? உனக்கு என்னவோ மனசுல பயம்.
என் மனசுல பயம் எல்லாம் ஒண்ணும் இல்ல தாத்து. ஆனா ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பா இருக்கு. என் மனசுல கண்ணன் இருக்காரு. அவர் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகணும். அதுக்காக தான் நான் அவரை விட்டு விலகி இருக்கேன். எப்படியோ எங்க கல்யாணம் சீக்கிரம் நல்லபடியா நடக்கணும். அதான் நான் அரவிந்த் சார் சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
கண்ணன் கிடப்பாங்கிறதுக்காக கண்ணை மூடிண்டு அவன் சொல்ற எல்லா அட்வைஸையும் ஃபாலோ பண்ணிடாத, ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
அதை விடு தாத்தோ, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணும், அதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன்.
என்ன சொல்லு, அதுக்கு தானே நான் இருக்கேன்.
அது ஒன்றும் இல்லை தாத்தோ, அவரோட பர்த்டேக்காக விஷ் பண்ணி அவருக்கு நான் ஒரு பொக்கே அனுப்பிச்சு வச்சேன். அந்த பொக்கே அவர்கிட்ட போய் சேர்ந்துதான்னு தெரியல. அவர்கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அது என்னாச்சுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல.
அனுப்பிச்சிருந்தியன்னா கண்டிப்பா அவனுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா நீ பெங்களூர்ல இருக்க, அவன் எப்படி உன்னை கான்டாக்ட் பண்ணுவான்?
அது எனக்கு தெரியாதா? நான் அவருக்கு பொக்கே அனுப்பும்போது கூடவே என்னோட ஃபோன் நம்பரும் அதுல எழுதி அனுப்பிச்சனே. அட்லீஸ்ட் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஒரு தேங்க்ஸாவது அவர் சொல்லிருக்கலாம்ல.
நீ சொல்றதும் சரிதான். ஆனால் அவன் என்ன பண்ணுவான் பாவம், அவனுக்கு இருக்கிற பிரச்சனையில மறந்துருப்பான்.
ஆமா, பெரிய பிரச்சனை. யாருக்கு தான் பிரச்சனை இல்ல தாத்து? அவர் என்ன ஒரு மனுஷியாவே மதிக்கிறது இல்ல. இப்ப உனக்கு மட்டும் பிரச்சனை இல்லையா? எங்க அப்பா என்னதான் சண்டைக்காரரா இருந்தாலும் நீ அதெல்லாம் விட்டுட்டு எவ்வளவு பெருந்தன்மையா எங்க ஆத்துல வந்து தங்கி இருக்க. அந்த பெருந்தன்மை உன் பேரனுக்கு இல்லையே.
ருக்கு, நான் உங்க ஆத்துக்கு வந்ததுக்கும் ஒரு சண்டை தான் காரணம். அது உனக்கு தெரியுமோ?
சண்டையா? நீ யாரோட சண்டை போட்ட?
<laughs> வேற யாரு, உன் மாமி பத்மஜா கூட தான்.
மாமி கூட சண்டை போட்டியா? என்ன விஷயம்?
கோதைய அவன் மாமனார் வீட்டில் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னதுனால ஷியாம் ஒய்ஃப் ஆர்த்திய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சுட்டா பத்மஜா. நான் அப்போஸ் பண்ணி பேசினேன். என் வார்த்தையை மதிக்கலை. எனக்கு கோபம் வந்துருத்து, கூட வாக் அவுட் பண்ணிட்டேன்.
என்ன தாத்து அது? மாமி ஒரு விஷயத்த பண்ணா அதுல நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
ஓஹோ, உன் மாமிக்கு இப்போவே சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சுட்டியா? உன் மாமிக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் ஓகே தான், ஆனால் அவ பண்ணுறதெல்லாம் நியாயம்னு மட்டும் நீ சொல்லாத.
சரி சரி விடு, நாம இனிமே இந்த விஷயத்த பத்தி பேச வேண்டாம். மாமி பண்ணது சரியா தப்பான்னு பேசுறதுக்கு எனக்கு வயசும் இல்ல, அந்த அளவுக்கு பக்குவமும் இல்ல. அதெல்லாம் விடு தாத்து. நீ எனக்காக அந்த ஒரு ஹெல்ப் பண்ண. நீ கண்ணனுக்கு ஃபோன் பண்ணி அந்த பொக்கே அவருக்கு வந்துடுச்சா இல்லையான்னு கொஞ்சம் கேட்டுப்பாரு. முடிஞ்சா அவர்கிட்ட சொல்லி எனக்கு இந்த நம்பர் கொஞ்சம் ஃபோன் பண்ண சொல்ல.
ருக்கு, கண்ணை உங்கூட பேசுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், போதுமா?
Thank you தாத்து.
இதை பாரு, பாட்டி பக்கத்திலே இருக்கா, ஒரு வார்த்தை பேசுறியா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், கொடுத்துடாத. அதுகிட்ட பேச ஆரம்பிச்சா அரவிந்த் சார் அப்படி இப்படின்னு எதோ பேசி என் மூட ஆஃப் பண்ணும். வேண்டாம் வேண்டாம்.
சரி, take care. Okay, bye.
Okay தாத்து, பாய்.
ருக்கு என்ன சொல்ற?
கண்ணனை பற்றி தான் பேசுகிற.
சும்மா சொல்லாதீங்க. அந்த அரவிந்த நம்பிண்டு பெங்களூர் வரைக்கும் போயிருக்கா, என்னமோ கண்ணனை பத்தி பேசுறாளாம்.
லக்ஷ்மி, உன்னோட கோபம் எனக்கு நன்னா புரியுது. ஆனால் பாவம், அவ சின்ன குழந்தை, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறா. நீ சொல்கிறத பார்த்தா அந்த அரவிந்த் மகா கெட்டவன்னு எனக்கு நன்னா தெரியுது. அந்த பூனைக்கு மணி கட்டி ஆகணும். ஆனால் யார் கட்டுறது? நாம தான் கட்டி ஆகணும். எப்படி கட்டுறது? யோசனை பண்ணி பார்ப்போம்.
ஸ்டாலின், டோர் டெலிவரிங்கிறது நேரத்துக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அண்ணா.
நேரத்துக்கு கொடுக்கலன்னா அப்புறம் டோர் டெலிவரி பண்ணி என்ன பிரயோஜனம்?
சரி, நான் இனிமேல் கரெக்டாக டெலிவரி பண்ணிடுறேண்ணே.
சரி போ.
ம்
உள்ள வரலாமா?
என்ன கேள்வி இது? வாங்க.
ஒன்றுமில்ல, ஆகாத மனுஷா கேட்காம பிரவேசிக்கப்படாது இல்லையா, அதனால தான்.
இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? ஸ்டாலின், தாத்தாக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொண்டு வா.
அண்ணா. சரிண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், கொஞ்சம் வெளியே வரியா?
வாங்க.
என்ன தாத்தா இவ்வளோ தூரம் வந்திருக்கேள்? ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே.
என்ன கண்ணா, நீ மொத்தவா மாதிரி மோஸ்துதிக்கா பேச ஆரம்பிச்சுட்ட. நீயாவது அந்த ஆத்துக்கு வந்து என்னன்னு கேட்கறதாவது. சரி, விஷயத்துக்கு வரேன். ருக்கு உன் பர்த்டேக்கு புக்கே அனுப்பிச்சிருந்தாளாமே. என்னடா இது சொல்றதுக்கா இவ்வளோ தூரம் வந்தாங்கிற மாதிரி பார்க்குறியா?
இல்லை சொல்லுங்க
ஒருத்தர் நமக்கு வாழ்த்து சொன்னா அவளுக்கு நம்ம thanks சொல்லணும். அதுதான் பேசிக் மேனர்ஸ். அதை விட்டுட்டு இப்படி கல்லூரி மங்கம் மாதிரி கம்முன்னு இருக்கப்படாது.
தாத்தா. அது
நிறுத்து. நீ என்ன சொல்ல வரேங்கிறத நான் சொல்லிவிடுறேன். எனக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை. அதில் இந்த புக்கைக்கெல்லாம் பதில் சொல்லி இருக்கிறதுக்கு எனக்கு பொழுதில்லை. இதைத்தானே சொல்ல போறேன்.
நீங்கள் என்னதான் முந்திண்டு சொன்னாலும் அதுதான் உண்மை தாத்தா. ஏன் இடத்துல இருந்து பாருங்க, அப்பதான் ஏன் அவஸ்தை என்னன்னு உங்களுக்கு புரியும். இன்னும் மாப்பிள்ளையை சுற்றி இருக்கிற பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கல. அதுக்குள்ள ஆர்த்தி ஆத்த விட்டு போயிட்டா, நீங்களும் போயிட்டு இப்படி குடும்பமே சிதறி கிடக்கிற நிலைமையில நான் என்னோட பிரச்சனையை கணக்கில் எடுத்துக்க முடியாது தாத்தா. இப்படி ஒரு நெருக்கடியான நேரத்தில் அனாவசியமான சுமையெல்லாம் எதுக்கு தாத்தா?
டே கண்ணா, ஆர்த்தி வீட்டை விட்டு போனது யாரால? உங்க அம்மாவுனால. நீங்களும் உங்க கழுத்துக்கு சுருக்க போட்டுண்டு ஏண்டா இப்படி அவதிப்படுறே? ஆர்த்தி வீட்டை விட்டு போனது மட்டும் இல்ல, கோதை இன்னைக்கு வீட்டோடு இருக்காளே, அதுக்கும் காரணம் உங்க அம்மா தான். அன்னைக்கு சீமந்தத்துல பிரச்சனையானப்போ அவளுக்கு தகுந்த புத்திமதி சொல்லியிருந்தா இந்த கேவலம் நடந்திருக்குமா?
சரி, நடந்து முடிஞ்சதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? அதை எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிறத யோசிக்கிறதுல தான் புத்திசாலித்தனம் இருக்கு. அதை விட்டுட்டு எது எப்படி வேணா போட்டோன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவள் ஆசைப்படுறான்னு அவகிட்ட ஃபோன் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது.
நீ பத்மஜாவோட ரத்தம்தாங்கிறத அப்பப்போ காட்டிடுறியே கண்ணா. உங்க அம்மா கிட்ட இருக்கிற முன்கோபம் உங்ககிட்ட அப்படியே இருக்கு. என்ன என்னடா, தாயை போலத்தானே பிள்ளை. நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா. நான் என்ன சொல்றேன்னா, மற்ற பிரச்சனைகள்லாம் எப்படி நம்ம குடும்பத்து பிரச்சனையா நீ நினைக்கிறியோ அதே மாதிரி ருக்குவையும் கொஞ்சம் கவனிடா. ஏன்னா அவளும் நம்ம ஃபேமிலியில ஒரு அங்கமாக போறவ, உன் பொண்டாட்டி ஆக போறவடா. உனக்கா அவ எவ்வளவு பெரிய ரிஸ்கெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்கிறது எனக்கு தாண்டா தெரியும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ போராடுற, ஆனா நீ நன்னா இருக்கணும்னு பிரார்த்திக்கிற ஆத்மா அவ ஒருத்தி தாண்டா. யோசிச்சு பாடுறா கண்ணா, நமக்காக நம்ம க்ஷேமத்துக்காக உருகிற ஒருத்திய உதாசீனப்படுத்துறது மகப்பெரிய பாவம் இல்லையா? அவ அப்படி என்னடா பெருசா உங்ககிட்ட எதிர்பார்த்துட்டா?
அவ அனுப்பிச்ச பொக்கேக்கு ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ், அவ்வளவுதான். நீ ஃபோன் பண்ணி அவளுக்கு ஒரு thanks சொன்னா அவ எவ்வளோ சந்தோஷப்படுவோ தெரியுமா? கண்ணா, கோதையும் மாப்பிளையும் சேர்த்து வைக்க நீ எவ்வளோ போராடுற, அதே மாதிரி உன்னையும் ருக்குவும் சேர்த்து வைக்க நானும் லக்ஷ்மியும் எத்தனை வருஷமா போராடுறோம் தெரியுமா? ப்ளீஸ் கண்ணா, வயசுக்கு மதிப்பு கொடுறா.
தாத்தா,
இதை பார், இது ருக்குவோட ஃபோன் நம்பர். ரொம்ப வருத்தப்பட்டு அவரை எங்கூட பேச சொல்லுங்கன்னு சொல்லி இந்த நம்பரை கொடுத்தா. உனக்கு மனசு இருந்தா அவ கூட பேசு. நான் வரேன்.
டேய், நம்ம பூபதி ஃபோன் பண்ணானாடா?
இல்லடா மச்சான்.
பாருடா, அவனும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்மளை மறந்துட்டான் பத்தியா?
எங்கடா போக போகிறான்? அவனும் ஒரு நாளைக்கு ஷாம் மாதிரி நம்ம கிட்ட தான் வரப்போகிறான்.
அண்ணே, ஒரு தோசை கொடுங்கண்ணே.
ஆ, இந்த போடுறேன் சார்.
டேய், தோசை வேணா வாங்கிக்கடா.
இல்லை இல்லை, பார்சல் வாங்கிக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
டேய், நீயும் தான்.
சார் தோசை சார்.
என்னடா சாப்பிட்றியா?
மச்சான் சாப்பிட்றா.
இல்ல மச்சான், இப்பதான் வீட்டில் சாப்பிட்டு வந்தேன்.
ஏய் ஷாம், உனக்கு?
ஆமாடா பசிக்குதுடா, ரெண்டு தோசை மட்டும் சொல்ல.
ஏண்டா காலையில தான் நூறுரூவா கொடுத்தேன்ல, என்ன பண்ண?
மத்தியானம் சரவணபவனில் சாப்பிட்டேன்டா. அந்த நேரம் ஃப்ரெண்டு வேற வந்துட்டாரு, அவருக்கும் நான் பில் கொடுக்க வேண்டியதாயிடுச்சுடா. அதனால இப்போ காசு இல்லடா.
டேய், நீ ஏன் இப்போ கேர பிளாட்ஃபார்ம், உன் பணக்கார புத்தி ஒன்று விட்டு போல பத்தியா? இந்த மாதிரி கடையில் சாப்பிட்டு பழகுடா.
டேய், உங்களை நம்பி தான்டா நான் வீட்டை விட்டே வெளில வந்தேன். இப்போ நீங்களே இப்படி சொன்னா என்னடா அர்த்தம்?
இந்தாங்க சார். சார் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
தண்ணி மட்டும் கொடுங்க.
அட நீ ஒருத்தன்டா, அவனே நொந்து போய் வந்திருக்கிறான், அவனை போய் காய்ச்சிக்கிட்டு. நீ சாப்பிடு மச்சான்.
தோசை கொடுங்கண்ணே.
எக்ஸ்கியூஸ் மீ, கார் திடீர்னு நின்று போச்சு. இங்கே பக்கத்தில் மெக்கானிக் ஷாப் ஏதாவது இருக்குமா?
எனக்கு தெரிஞ்சு பக்கத்தில் அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ஷெட்டே கிடையாது.
அஞ்சு கிலோமீட்டருக்கு கிடையாதா? ஏயா சரியா பார்க்கக்கூடாதா?
சார் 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 ஏன் டென்ஷன் ஆறீங்க? கொஞ்சம் இருங்க. ஆ, வண்டியில் பெட்ரோல் இருக்கா
காலையில் தான் சார் டேங்கை ஃபுல் பண்ணேன்.
சார்? நான் சொன்ன உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க
சரிங்க சார்.
சார். ஹீட்டர் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
சரிங்க சார்.
மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க சார். சார் ஹீட்டர் போட்டிங்களா சார்? டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுங்க
Thanks தம்பி. முக்கியமான வேலையாக போய்கிட்டு இருந்தேன். கார் திடீர்னு மக்கர் பண்ணிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒன் ஹவராக தவிச்சு போயிட்டேன். நல்ல நேரத்தில் வந்து ஹெல்ப் பண்ணீங்க. ரொம்ப thanks தம்பி. இந்தாங்க தம்பி.
சார் சார் சார்
இதை
சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் மெக்கானிக் கிடையாது சார். எங்கள் காரில் கற்றுக்கிட்ட அனுபவம் தான். நீங்கள் கிளம்புங்க.
மெக்கானிக் கிடையாதா? சாரி, உங்கள் நேம்?
ஷாம் சார்.
அப்படியா? ஆ, ஓஹோ அப்படியா?
சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனரோட பையன் சார் அவன்.
எனிவே சமயத்தில் வந்து ஹெல்ப் பண்ணீங்க. ரொம்ப நன்றி தம்பி.
Welcome sir.
வரேன்.
Okay sir.
என்ன குழந்தை தூங்கிட்டானா?
அவன் அப்பவே தூங்கிட்டான்.
சரி, அவனை கொண்டு படுக்க வச்சுட்டு நீயும் தூங்க வேண்டியதானே?
ஆமா, இப்ப தூங்குறது ஒண்ணுதான் குறைச்சல்.
ஏண்டி இப்படி விரக்தியா பேசுற?
இப்ப எப்படி பேச சொல்ற? கொஞ்சம் பேசாம இருமா, சும்மா என் வாயை கிளறாத.
பெருமாளே,
என்ன கோதை, என்ன சொல்கிற மரும?
ஆமா, இவன் ஒருத்தன் தான் இன்னும் பேச ஆரம்பிக்கல. இவனுக்கு அம்மா படுற கஷ்டம்லாம் தெரியாது பாவம்.
ஏன் கோதை இப்படி விரக்தியா பேசுகிற?
நன்னா அவளுக்கு புரியும்படியா சொல்லு. நாம என்னமோ அவளுக்கு கெடுதல் நினைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா.
அம்மா, நீ இன்னைக்கு பேசாமல் இருக்கணும். கோதை, உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்கிறதுக்காக தான் நான் இன்னைக்கு சீக்கிரம் வந்திருக்கேன். மாப்பிள்ளைய பெயிலில் கொண்டு வரத்துக்கு உன் மாமனார் ஒரு பெரிய லாயரை பார்த்துருக்காராம். அந்த லாயர் இது வரைக்கும் அட்டன் பண்ண எந்த கேஸும் தோத்ததே இல்லையா. அதனால கூடிய சீக்கிரம் மாப்பிள்ளை வந்துடுவார்.
நிஜமாவானா?
ஆமாம்மா, அந்த லாயர் இந்த கேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, கூடிய சீக்கிரம் உங்க பையனை வெளில எடுத்துடுறேன்னு சொல்லியிருக்காராம்.
செல்லம், அப்போ உன்னை கூடிய சீக்கிரம் வந்து பார்க்க போறாரா? நம்ம கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்துருச்சு. என் செல்லம், என் பட்டு, என்னடா?